அனைவருக்கும் வணக்கம். இது வந்து இந்த ஏரியல் வியூ காட்சி என்பது இலங்கை யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்திலிருந்து இந்தியா சென்னை நோக்கி புறப்படுகின்ற இண்டிகோ விமானத்தில் படமாக்கப்பட்டது. அதாவது இந்த ஏரியல் வியூ பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் இருந்து இந்தியா போகிற அந்த பலாலியிலிருந்து போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பச்சை பசேல் என்றும் அதுக்கு அடுத்ததாக ஒரு கடற்கரையும் தெரியும். பலாலிக்கு அருகாமையில் ப பலாலி வந்து ஒரு விவசாய கிராமம். பலாலி, குப்பிளான் இவை இவை அனைத்தும் ஒரு விவசாய கிராமங்கள். பச்சை பசேல் என்ற ஒரு காட்சி தான் தெரிகின்றது. இதை தாண்டி கொஞ்ச நேரத்தில் பலாலியிலிருந்து அங்கால கொஞ்சம் தள்ளி போனோன்னா காங்கேசன்துறை கடற்கரை. அந்த கடற்கரை இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரைட் இது இது வந்து தாண்டிட்டோம் நாங்கள், பலாலியை தாண்டிட்டோம், காங்கேசன்துறை கடற்கரை. இனி நாங்கள் சென்னையை நோக்கி பயணிக்க போகிறோம். நான் இடையில இந்த முகில் கூட்டம் இருந்தபடியாக சுத்தம் பண்ண இல்லை. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இனி நாங்கள் சென்னை கிட்ட வரலாம். சென்னை கிட்ட வந்தால் முழுக்க சென்னையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய பெரிய கட்டிடங்கள். இப்போ இலங்கை பலாலி விமான நிலையத்தை நிலையத்தை சுற்றி பெரிய கட்டிடங்கள் அமையவில்லை. காரணம் அந்த போராட்டம் காரணமாக அந்த கிராமங்கள் அனைத்தும் விவசாய கிராமங்களாகவே இருந்தன. இப்போ இப்போ தான் சில சில கட்டிடங்கள் வர துவங்கின்றன. இதெல்லாம் இது இது அனைத்துமே சென்னையை நோக்கிய பயணமாக இருக்கின்றது. இந்த கட்டிடங்கள் அனைத்தும் சென்னையில் படமாக்கப்பட்டது. சென்னை அதாவது இலங்கையை தாண்டின உடனே ஒரு அரை அரை மணி நேரம் அல்லது நாற்பது நிமிஷங்கள் தாண்டின உடனே நாங்கள் சென்னை கரைக்கு வந்துடுவோம், தமிழ்நாட்டு கரைக்கு. தமிழ்நாட்டில் அநேகமாக அவர்கள் எப்படி பயணிக்கிறார்கள் என்றால் கரை கரையோர பிரதேசத்தால் வந்து தான் திடீரென்று சென்னைக்குள்ளே வருவார்கள். அந்த கடற்கரை கட கடலுக்கு மேலால் வந்து இது பூராவும் சென்னையில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் ப வீடியோவாக தான் இருக்கும். இது தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பயணத்தில் முழுக்க முழுக்க தமிழ் ஆட்கள் தான் வருவாங்க. தமிழ்நாட்டு தமிழர்கள் அல்லது சென்னை தமிழர்கள் அவர்கள் தான், இல இல இலங்கை தமிழர்கள் இவை ரெண்டு பேரும் தான் வருவினம் கூடுதலாக. ஒன்று ரெண்டு வடநாட்டு பயணிகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. சிங்களவர்கள் பயணிப்பது என்பது மிகவும் அரிதாகவே இருக்கின்றது சென்னைக்கு. மற்றபடி அநேகமாக அநேகமாக இலங்கை தமிழர்கள் சென்னை விமான நிலையத்தில் இறங்கி தங்களது கோயில்கள் மற்ற திருத்தலங்களுக்கு செல்வதையே காரணமாக கொண்டுள்ளார். ஒன்று ரெண்டு பேர் என்னென்று சொல்வது பிஸ்னஸ் சம்பந்தமாக இல்லாட்டி வியாபாரம் சம்பந்தமாக பயணிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அதே போல் சென்னையிலேருந்து வாரவர்கள் அநேகமாக தூதரகத்தில் வேலை செய்பவர்கள் அல்லது இங்கே ஏதாவது ப்ராஜெக்ட் செய்கிறவர்கள், இலங்கை இலங்கையில் ஏதாவது ப்ராஜெக்டுகள் அப்படி இப்படி செய்கிறவர்கள் தான் வாரார்கள். சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் அப்படி ஒன்று ஒரு ஆளோட பேசிட்டு வந்தனா அவர் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இங்கே வந்து ஏதோ ஒரு கம்பெனி ஒன்று ஃபோன் பண்ணி செய்ய போகிறாராம் அப்படி என்று சொல்லி மிகவும் ஒரு நல்ல ஒரு பயணமாக அமைந்தது. இது பாருங்க, நாங்கள் சென்னை கிட்ட வந்துட்டோம். சென்னையில் லேண்ட் பண்ண போகிறோம்.
இந்த லேண்ட் பண்ணுற காட்சியை தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வீடியோ நீங்கள் விரும்பினால் ஷேர் பண்ணலாம், லைக் பண்ணலாம். இதில் ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், நான் திருத்துவதற்கு இடம். நன்றி, வணக்கம்.